தூக்கி போடும் மாதுளை தோல் புற்றுநோய்க்கே மருந்தாக மாறுதாமே. பழத்தை வீணாக்கினாலும் தோலை வீணாக்க கூடாது. மாதுளை பழத்தை நாம் சாப்பிட்டு முடித்துவிட்டால் அதன் தோலை உடனே தூக்கி எறிந்து விடுகிறோம். ஆனால் அந்த சிவப்பு நிற தோலுக்குள் தான் ஆரோக்கிய ரகசியங்கள் மறைந்திருக்கின்றன என்பதை பலர் அறியவில்லை. மாதுளை தோல் நம் உடல் முழுவதும் புற்றுநோய் போன்ற கடின நோய்களை எதிர்க்கும் சக்தியை அளிப்பதோடு சருமத்தை இளமையாக்கும் இயற்கை மருந்தாகவும் செயல்படுகிறது. இந்த தோலில் நிறைந்திருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட் கூறுகள் நம் உடலில் தினமும் உருவாகும் ப்ரீ ரேடிக்கல் எனப்படும் தீய மூலக்கூறுகளை அழிக்கின்றன. இந்த ப்ரீ ரேடிக்கல்கள் தான் உடல் செல்களை சேதப்படுத்தி முதுமையை வேகமாக்குகின்றன. மாதுளை தோல் அதை எதிர்த்து போராடுவதால் உடல் செல்கள் புத்துணர்ச்சி பெறுகின்றன. இதனால் நமது ஆரோக்கியமும் இளமையும் நீடிக்கும். சருமத்தில் கொலாஜின் உற்பத்தி குறையும் போது சுருக்கங்கள், கரும்புள்ளிகள் உருவாகின்றன. இதனை தடுக்க மாதுளை தோல் ஒரு அற்புதமான துணையாகும். இதில் நிறைந்திருக்கும் விட்டமின் சி கொலாஜின் உற்பத்தியை ஊக்குவிக்கிறது. இதனால் முகத்தில் சுருக்கங்கள் குறைந்து இளமையான ஒளிவீச்சு வெளிப்படும். இயற்கையாகவே சருமம் மென்மையாகவும் பிரகாசமாகவும் மாறுகிறது. நமது வாழ்வில் சூரிய வெப்பம், தூசு, மாசு ஆகியவை சருமத்திற்கு பெரிய எதிரிகள். அவை தரும் சேதங்களை மாதுளை தோல் சரி செய்யும். இதனை உலர்த்தி பொடியாக்கி முகத்தில் தடவினால் உடனே குளிர்ச்சியும் புத்துணர்ச்சியும் கிடைக்கும். முகப்பருக்கள், கரும்புள்ளிகள், கருவளையம் போன்ற பிரச்சனைகளுக்கும் இது ஒரு சிறந்த தீர்வாக இருக்கும். கெமிக்கல் கிரீம்கள் தேவைப்படாமல் இயற்கையிலேயே சருமம் பாதுகாப்பாக இருக்கும். மாதுளை தோலை உள்புறமாகவும் பயன்படுத்தலாம். இதை உலர்த்தி காய்ச்சிய தண்ணீர் குடித்தால் ரத்தம் சுத்தமாகி உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது. வயிற்றில் இருக்கும் கிருமிகளை அழித்து செரிமானத்தை சீராக்க வைத்திருக்கிறது. உடல் வெப்பத்தை குறைத்து உடல் முழுவதும் ஒரு சீரான நிலையை உருவாக்குகிறது. இதனால் சோர்வு குறைந்து புத்துணர்ச்சி அதிகரிக்கிறது. பல பெண்களுக்கு வரும் முகப்பருக்கள், கருவளையம், புள்ளிகள் போன்ற பிரச்சனைகள் மிக கஷ்டத்தை தருகின்றன. மாதுளை தோலை பொடியாக்கி பேஸ்ட் போல் முகத்தில் தடவினால் முகம் சுத்தமாகி இயற்கையாக ஜொலிக்கும். இது பாதுகாப்பான அழகு பராமரிப்பு முறையாகவும் செலவு குறைந்த தீர்வாகவும் இருக்கிறது. வெளி அழகு சாதனங்களின் பக்க விளைவுகளின்றி இயற்கையாக முகம் பிரகாசிக்கும். மொத்தத்தில் மாதுளை தோலை எறிவது ஒரு மிகப்பெரிய தவறு. அதில் இருக்கும் anti oxidant, vitamin C, collagen உற்பத்தியை ஊக்குவிக்கும் சக்தி போன்றவை நன்மை ஆரோக்கியமாகவும் இளமையாகவும் வைத்திருக்கின்றன. உடலுக்கும் சருமத்திற்கும் மாதுளை தோல் இரட்டிப்பு தன்மை தருகிறது. எனவே இனிமேல் மாதுளை பழம் சாப்பிட்ட பிறகு தோலை வீணாக்காமல் அதை உலர்த்தி பல்வேறு வழிகளில் பயன்படுத்தினால் நம் வாழ்க்கையே புத்துணர்ச்சியோடு மலரும்.